திமுகவின் 75ஆம் ஆண்டு விழாவை ஒட்டி சென்னை VALLUVAR KOTTAத்தில் அமைக்கப்பட்டுள்ள அறிவு திருவிழா 75 என்ற புத்தக கண்காட்சியை துவக்கி வைத்து உரையாற்றிய முதலமைச்சர் MKStalin, முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற நோக்கில் திமுக தொடங்கப்படவில்லை. திமுகவின் வரலாறு தெரியாத சிலர் மிரட்டி பார்ப்பதாகவும், முதலமைச்சராகும் கனவில் சிலர் கட்சி தொடங்கி இருப்பதாகவும், திமுகவை போன்று வெற்றி பெற உழைப்பும் அறிவும் தேவை என்று தெரிவித்திருக்கிறார். கொள்கை ரீதியாக திமுகவை வீழ்த்த முடியாத காரணத்தால் தேர்தல் ஆணையம் மூலமாக குறுக்கு வழியில் வீழ்த்த முடியுமா என பார்ப்பதாக பாஜகவை கடுமையாக சாடியிருக்கிறார் முதல்வர் Stalin.
இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு புத்தக தலைப்பிலேயே நம்ம இயக்கம் எத்தகைய மாபெரும் அறிவு கருவூலமாக, கொள்கை தீரர்களுடைய கோட்டமாக இருக்குன்னு வெளிப்படுத்தி இருக்காங்க. நம்மோட 75 ஆண்டு கால வரலாற்றையும் சாதனைகளையும் 1160 பக்கங்கள்ல உருவாக்க ஆலோசனை வழங்க நம்முடைய மதிப்பிற்குரிய சிந்தனை கருவூலம் ஐயா கா. திருநாவுக்கரசு அவர்கள், ஊடகவியலாளர்கள் திருமாவேலன் அவர்கள், விஜயசங்கர் அவர்கள், கோவி செழியன் அவர்கள் ஆகியோரையும், தொகுப்பாசிரியர் செந்தில், கருணா, திவாகர், நிறை மகேந்திரன், பிரகாஷ், கௌதம் ராஜ், பன்னீர் பெருமாள்னு எல்லோரையும் பாராட்டுறேன், வாழ்த்துறேன். திராவிட இயக்கத்துக்கு சார்பானவங்க மட்டும் இல்ல, திராவிட இயக்கத்துக்கு வெளியிலிருந்து செயல்படுறவங்களும் திராவிட இயக்கத்தை விமர்சனங்களும் கூட கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. இத்தனை கட்டுரையாளர் பார்வைகளை இப்படி ஒரு புத்தகம் உருவாகிறது மிகவும் சிறப்பு. இந்த புத்தகத்தை எல்லோரும் படிக்கணும், கண்டிப்பா படிக்கணும். இந்த நேரத்தில் இளைஞரணியினருக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புறேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற கட்டுரைகளை காலத்துக்கு ஏற்ற மாதிரி வீடியோக்களாக மாற்றி சோசியல் மீடியாவில் எல்லாம் இளைஞர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, அன்னை சோனியா காந்தி முதல் அகில இந்திய தலைவர்கள் அனைவரும் தங்கள் பார்வையில நம்மை அளவிட்டு எழுதியிருக்காங்க. இதுல ஒரு மாநில கட்சியை அகில இந்திய தலைவர்களும் மற்ற மாநில தலைவர்களும் புகழ்ந்து எழுதுற சாதாரணமாக எங்க நடந்துடாது. முக்கியமான தலைவர்கள் நம்ம இயக்கத்தை பத்தி சொன்ன கருத்துக்கள்ல ஹைலைட்டா ஒரே வரியில மட்டும் நான் இங்க பகிர்ந்துக்கணும்னு நான் விரும்புறேன். என்னுடைய அன்புக்குரிய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒடுக்குமுறையிலிருந்து மக்களை மீட்ட இயக்கம்னு சொல்லி இருக்கிறார்.
மதிப்பிற்குரிய லாலு பிரசாத் அவர்கள் சமூக நீதிக்காக 75 ஆண்டுகள் போராட இயக்கம்னு பாராட்டியிருக்கிறார். மதிப்புக்குரிய சரத்பவார் அவர்கள் கூட்டாட்சியினுடைய வலிமையான பாரம்பரியம் சொல்லியிருக்கிறார். மதிப்பிற்குரிய அகில இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் டி ராஜா அவர்கள் சமத்துவத்தின் முகமாக இதை பார்க்கிறேன் என்று அவர் பாராட்டியிருக்கிறார். மதிப்பிற்குரிய ஃபரூக் அப்துல்லா அவர்கள் மதச்சார்பின்மை மற்றும் ஒற்றுமைக்காக பயணிப்பவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்குரிய அகிலேஷ் என்ன சொல்லுகிறார்? எங்களுக்கும் திமுக இருப்பது லட்சியங்களுக்கான உறவுன்னு சொல்லியிருக்கிறார். சகோதரர் தேஜஸ்வி அவர்கள் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக விரைவில் வர இருக்கக்கூடிய, எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்கள் நம்ம ஜனநாயகத்தின் தோழனாக பார்க்கிறார் அவர். மரியாதைக்குரிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை கட்ட நினைக்கும் இயக்கம்னு சொல்கிறார். இப்படி இந்தியாவே போற்றும் இயக்கமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்கு. இந்த சாதனைகளும் வளர்ச்சியும் தான் பலருடைய கண்களை உறுத்துது. நாம் பேசும் சமூக நீதி, சுயமரியாதை, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி ஆகிய கருத்துக்கள் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கு பரவிடுச்சு. என்னடா இவங்க தமிழ்நாட்டிலே முடக்க நினைச்சா இந்தியா முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்துறாங்கன்னு கோவப்படுறாங்க. நான் பெருமையோடு சொல்றேன், இந்த அறிவு திருவிழா திராவிடம் வெல்லும், அதை காலம் சொல்லும் என்கிற அந்த முழங்கக்கூடிய திருவிழா இது. இதை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய, இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில இருப்பது வெறும் திமுக புத்தகங்களையும் திராவிட இயக்க புத்தகங்களையும் மட்டும் வைக்காம பொது உடைமை இயக்க புத்தகங்கள், அம்பேத்கரிய புத்தகங்கள், பெண்ணிணைய புத்தகங்கள், அனைத்து வகைப்பட்ட அரசியல் புத்தகங்களும் களமா முற்போக்கு புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. முற்போக்கு கருத்துக்களை மக்களிடம் அறிமுகப்படுத்தி அவங்களை எழுச்சி பெற வைக்கிற என்ற பெயர் தந்தை பெரியார் செஞ்சிருக்கக்கூடிய பணியை நீங்க தொடர்ந்து செய்வது எனக்கு பெருமையாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இளைஞர் தம்பிமார்களை பார்க்கிறப்போ இது கூடி கலையும் கூட்டம் அல்ல, காலந்தோறும் கொள்கைகளை கூறு கட்டிக் கொள்ளும் கூட்டமாக இருக்கிறத காரணத்தால் தான் எத்தனை பெரிய எதிரிகளாக வந்தாலும் எத்தனை பெரிய தந்திரங்களை கொண்டு நம்ம வீழ்த்த முடியலன்னு உணர்த்துது. கொள்கை ரீதியா திமுகவை வீழ்த்த முடியாத காரணத்தால் தான் இப்போ தேர்தல் ஆணையம் மூலமா திருட்டுத்தனமா குறுக்கு வழியில வீழ்த்த முடியுமான முயற்சி பண்ண பாக்குறாங்க. அதுதான் SIR. மறந்துடாதீங்க. ஏன் அந்த SIR அவசர அவசரமாக நடத்தணும்? தேர்தல் நேரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இது வேணாம்னு எல்லா அரசியல் கட்சிகளும் வேண்டாம்னு சொல்லியும் ஏன் நடத்தணும்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம, இதையெல்லாம் காது கொடுத்து கேட்காம தேர்தல் ஆணையம் SIR பணிகளை தொடங்கிட்டாங்க. இதுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நாம் போராடிக்கிட்டு இருக்கோம், போராட போறோம், போராட போறோம், தொடர்ந்து போராட போறோம். அது வேற. இந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை தெரியுமார்கள் நான் கேட்க விரும்புவது, களத்துல வேலை செய்கிற நீங்க எந்த ஒரு போலி வாக்காளரும் இடம்பெறாம பார்த்துக்கணும். உண்மையான நம்ம வாக்காளர்கள் விடுபடாம பார்த்துக்கணும். யாருடைய வாக்குறுதியும் பறிபோகாம பார்த்துக்கணும். அதுக்கான களப்பணி ஆற்றணும். நம்ம இயக்க வரலாறு முழுக்கவே போராட்ட வரலாறு தான். நம்முடைய போராட்ட வரலாற்றை நினைவூட்டும் கொள்கை திருவிழா தான் இந்த அறிவு திருவிழா. முற்போக்கு விழாவா? கருப்பு சிவப்பு நீலம் சேர்ந்திருக்கிறப்போ எந்த காவியாலும் நம்ம எதுவும் செய்ய முடியாது. இந்தியாவின் ஜனநாயகத்தையும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் காக்க 2019 முதல் தொடரக்கூடிய நம்முடைய பயணம் 2026 மாபெரும் வெற்றியை பெறும். திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமையும். தந்தை பெரியாரின், பேரறிஞர் அண்ணாவின், தலைவர் கலைஞரின், இந்த முத்துவேல் கருணாநிதி Stalin கொள்கை வாரிசுகள் இருக்கும் வரையும் தமிழ்நாடு தலை குனியாது, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.